Hello guys, அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்றைக்கு ரெசிபியில் நான் சைனீஸ் ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறேன்ட்டு சொல்லி தரப்போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் பிகினர்ஸ்க்கும் ஈஸியான முறையில் நான் சொல்லி தந்திக்கிறேன். சூப்பர் சாஃப்ட் ஸ்பாஞ்சி ஃப்ளஃபியாக எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் பவுலில் எக் யோக் மட்டும் எடுத்துக்கிறேன். எக் ஒயிட்ஸை ஓரமாக்கிக்கோங்க. ஸோ எக் யோக்கில் நான் சுகரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். சுகர் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு எக் பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் இருக்கணும். அதே மாதிரி ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணணும். நான் இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திக்கிறேன், உங்களுக்கு அதை பார்த்து செஞ்சுக்கணும். ஸோ இப்போ இதுக்கு நான் ஆயில் ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஆட் பண்ணிக்கிறேன். குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலும் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதோடு சேர்த்து நான் இதுக்கு ஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஃப்ளவரோடு சேர்த்து கொஞ்சம் கார்ன் ஃப்ளவரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணி கொண்டு கேட்டு தான் நினைவு வந்துச்சு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு. ஸோ அதுக்கு பேக்கிங் பவுடரும் வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணி இது அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் விஸ்க் தான் யூஸ் பண்ண வேணும், பீட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஸ்பெச்சுலாவும் யூஸ் பண்ணக்கூடாது. லம்ப்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேணும். இப்போ பொதுவாகவே ஐசிங் கேக் செய்கிறதுக்கு வந்து ஸ்பஞ்ச் கேக் தான் யூஸ் பண்ணுறாங்க. சுகர் சிரப் ப்ளஸ் விப்பிங் க்ரீமோடு சேர்ந்து ஸ்பஞ்ச் கேக் நல்லாவே ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குது. ஸோ இதை மாதிரி ஒரு ஸ்பஞ்ச் கேக் ட்ரை பண்ணினீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதை ஓரமாக வச்சுட்டு இப்போ நாங்கள் எக் ஒயிட்டை மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதில் 3 எக் ஒயிட்ஸ் தான் எக் ஆட் பண்ணிக்கிறேன். அதோடு சேர்த்து லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கொஞ்சம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சம் பீட் பண்ண தேவையில்ல. இதை மாதிரி கொஞ்சம் லைட்டாக பீட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகிறோம். நாங்கள் இப்போ சுகர் ஆட் பண்ணுவோம். சுகர் வந்து சேம் டைமில் எல்லாத்தையும் போடப்படாது. ஸோ ஒருக்கு ஆட் பண்ணிவிட்டு மற்ற ஹாஃபை நான் கொஞ்சம் பீட் பண்ணின போகிறோம் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ இது மாதிரி கொஞ்சம் பீட் பண்ணின போகிறோம், மற்ற ஹாஃப் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிஃப் பீக் வரும் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சேனலில் வந்து நான் இன்னொரு வீடியோ போட்டிக்கிறேன். 3 இன்க்ரீடியன்ஸை வச்சு ஸ்பஞ்ச் கேக் செய்கிறது எப்படின்னு போட்டிக்கிறேன். உங்களுக்கு அதையும் செக் பண்ணிக்கலும். ஸோ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க எக் ஒயிட்ஸை. பாருங்கள், ஸ்டிஃப் பீக் வரும் வரைக்கும் நீங்கள் நல்லா பீட் பண்ணணும். இதை மாதிரி ஃப்ளூவாக வச்சுருந்தா நீங்கள் இன்னும் பீட் பண்ணணும். அதே மாதிரி இந்த ரெசிபியில் எது சரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் இது வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸையும் நான் பார்க்குறேன் தான். ஓகே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணி எடுக்கணும். அது அப்படியே ஸ்டிஃப் பீக் வருது இல்லை. ஸோ இன்னும் நான் பீட் பண்ண போகிறேன். இன்னும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே, இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்டிஃப் பீக் வரணும். இதில் நான் சொல்லிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணினா தான் உங்களுக்கும் பர்ஃபெக்டான சாஃப்டான ஸ்பஞ்ச் கேக் கிடைக்கும். ஸோ இதை பாருங்கள், ஸ்டிஃப் பீக் இதை மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தனால எக் யோக் மிக்சர். ஸோ அதில் நான் இதை 2 ஸ்பேச்சுலா மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துக்கொண்டு அதை நல்லா விஸ்கால மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சர் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணினா போதும். மிச்சம் மிக்ஸ் பண்ணி கொண்டிக்க தேவையில்ல. உங்களுக்கு இதுக்கு கலரிங் எட் பண்ணணும் என்றாலும் உங்களுக்கு எட் பண்ணிக்கொள்ளலும், அதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஸோ நான் இன்றைக்கி வெண்ணிலா செய்கிற சுற்றியும் நான் ஒயிட்லேயே செஞ்சுக்கிறேன். ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு போகிறோம். எல்லாத்தையும் எக் ஒயிட்லேயே போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்ட பீட் பண்ண எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி விஸ்கொண்டு வச்சு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாஞ்ச் கேக் செல் பண்ணோம் மேலும் கேஜிஸ் கணக்கில், அப்படி இல்லாட்டி 500 கேஜின்னு நார்மல் ஸ்பாஞ்ச் கேக் மட்டும் செல் பண்ணோம் மேலும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இதை ஸ்பாஞ்ச் கேக்கை வச்சு இன்னும் ரெசிபி செய்யும் மேலும். ஸோ நான் இந்த ஸ்பாஞ்ச் கேக்கை வச்சு நான் இன்னும் ரெசிபி செஞ்சுக்கிறேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நான் இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு போகிறோம். இப்போ நான் ட்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். பாருங்கள், நான் இப்போ இந்த ட்ரேயில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். 8 into 8 inch ட்ரேயில் உங்களுக்கு போட்டு எடுத்துக்கலும். ஓகே, நான் இப்போ இதை பேக் பண்ணுறேன். 140 டிகிரி செல்சியஸில் 50 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. 50 மினிட்ஸ் ஆகின பிறகு 160 டிகிரி செல்சியஸ்க்கு மாற்றிட்டு இன்னும் 5 மினிட்ஸ் வைங்க கலர் வாரத்துக்கு. ஸோ இது மாதிரி மேலே கலர் வந்தப்புறம் உங்களுக்கு இறக்கிக்கலும். அவன்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு 30 மினிட்ஸுக்கு அப்படியே கூலாக விடுங்க. ஓகே, ஸோ பாருங்கள், நல்லா டெக்ஸ்சர் பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட் ஆகிக்குது. ஸ்பொஞ்சேக்குன்னு உங்களுக்கே விளங்கும். இதை மாதிரி நல்ல அவுட்கம் வரணும்னா உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் சொல்லி தந்திக்கிற மாதிரி நல்லா ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பர்ஃபெக்டான ஒரு ஸ்பாஞ்ச் கேக் கிடைக்கும். ஸோ இதே கேக்கில் நான் நெக்ஸ்ட் ரெசிபியில் கஸ்டர்ட் ட்ரெஸ்லெச்சஸ் கேக் எப்படி செய்கிறேன்னு தான் சொல்லி தந்திக்கிறேன். அந்த வீடியோவையும் கட்டாயம் மறக்காமல் பாருங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அதே மாதிரி ஸ்பொஞ்சு டெக்ஸ்டரும் இருக்குது பாருங்கள். ஸோ பிகினர்ஸ் யார் சரி இருந்தாலும் அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை சுற்றி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஸ்கிப் பண்ணாமல் சொல்லி தந்திக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யார் சரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்கும் பண்ணிக்கோங்க.